பழமையான காலத்தில் விந்திய மலைகள் தன்னுடைய உயரம் மற்றும் அழகின் மூலம் பெருமைப்படும் விதமாக இருந்தது. இதனால் அந்த மலைகளுக்கு ஒரு அகங்காரம் ஏற்பட்டது. இது காரணமாக அவை அதிக உயரமாக வளரத் தொடங்கின. அதன் உயரம் அதிகரிப்பதால் சூரியன் கூட அந்த மலைகளை கடந்து செல்ல முடியாத நிலைக்கு வந்தது. இதனால் பூமியில் மக்கள் மிகுந்த கஷ்டத்திற்குள் ஆழ்ந்தனர். இறைவனின் வழிகாட்டுதலுக்காக தேவகணங்கள் எல்லாம் சேர்ந்து சிவபெருமானிடம் சென்றனர். சிவபெருமான் மகா ஞானி அகத்தியரை இந்த பிரச்சனையை சமாளிக்க அனுப்பினார். அகத்தியர் விந்திய மலைகளின் முன்பு வந்து நின்று அவற்றின் வளர்ச்சியை தடுத்து தனது கமண்டலத்தில் இருந்து புனித நீரைச் செலுத்தினார். அந்த நீரின் சக்தியின் மூலம் விந்திய மலைகள் தன்னுடைய உயரத்தை குறைத்து அகத்தியரின் கட்டளையை ஏற்றுக்கொண்டது. அதன் பின் அகத்தியர் விந்திய மலைகளிடம், நான் திரும்பி வரும் வரை நீ எப்போதும் இந்த உயரத்திலேயே இருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். விந்திய மலைகள் இதை ஏற்றுக்கொண்டு தனது உயரத்தை குறைத்துவிட்டது. இந்த நிகழ்வு உலகிற்கு ஒரு முக்கிய பாடமாக அமைந்தது. அகத்தியரின் தியாகமும் சிவபெருமான் அருளும் காரணமாக விந்திய மலைகளின் அகங்காரம் முறியடிக்கப்பட்டது. இது பக்தர்களுக்கு சிவபெருமான் எப்போதும் தர்மத்தை காப்பாற்ற வருவார் என்பதற்கு ஒரு சான்றாகும்.